அனைவருக்கும் வணக்கம். யூனிட் ஒன்பது சிறுகதையில் இப்போ வந்து பன்னிரெண்டாவது ஆளை நம்ம பார்க்குறோம், அறிஞர் அண்ணாவை. அறிஞர் அண்ணாவுடைய இதழ்கள் அப்படின்னு பார்த்திங்கன்னா திராவிட நாடு காஞ்சி. அறிஞர் அண்ணாவுடைய இதழ்கள்னு பார்த்தோம்னா திராவிட நாடு காஞ்சி. இதெல்லாம் நமக்கு எம்ஏ படித்த எல்லாருக்குமே தெரியக்கூடியது. அதுக்கடுத்து அவருடைய சிறுகதைக்கு வரலாம். செவ்வாழை, ராஜாதிராஜா, புலிநகம், பலாபலன், சுடுமூஞ்சி, பிடிசாம்பல், சொர்க்கத்தில் நகரம், இரு பரம்பரை. இது வந்து இவருடைய சிறுகதைகள். இந்த சிறுகதையை எப்படி ஒரு கதையாக ஞாபகத்தில் வச்சுக்கலாம் அப்படின்னா, அறிஞர் அண்ணா வந்து திராவிட நாட்டில் இருக்கக்கூடிய காஞ்சிக்கு போகிறாரு. இதெல்லாம் அவருடைய இதழ்கள். சிறுகதைக்கு கொண்டாந்துடாதீங்க, இல்லைன்னா இதுக்கு தனியாக கதை வச்சுக்கோங்க. அறிஞர் அண்ணா வந்து செவ்வாழை தோட்டத்துக்கு போகிறாங்க. அந்த செவ்வாழையை வளர்க்கும் போது அவர்கிட்ட வந்து ராஜாதி ராஜா வந்து புலிநகம் கொடுத்துட்டு செவ்வாழையை வந்து கேட்குறாரு. உடனே இதுக்கு இது கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே நீ இதுக்கான பலாபலனை அனுபவிக்க வேண்டியதுக்குன்னு சுடுமின் சுடுமூஞ்சியோடு சொல்லிட்டு போகிறாரு, கோவமாக சொல்லிட்டு போகிறாரு. உடனே எல்லாம் எல்லார்ட்டையும் அந்த ராஜா என்ன சொல்கிறாருன்னா, அந்த இடத்த ஃபுல்லாக செவ்வாழை இடத்தெல்லாம் நீங்கள் பிடி சாம்பல் ஆக்கிருங்க, ஆக்கி விட்டுட்டு அந்த இடத்தையே சொர்க்கத்தையே நரக நரகமாக மாற்றிருங்க, இது இன்னும் வர்ற பரம்பரைகளுக்கெல்லாம் இரு பரம்பரைகளுக்கும் தெரியணும் அப்படி சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அறிஞர் அண்ணா வந்து ஒரு செவ்வாழை தோட்டம் வச்சுருக்காரு. அதில் ராஜாதி ராஜா வந்து புலிநகம் கொடுத்துட்டு கேட்குறாரு, செவ்வாழை பழம் வேணும்னு. தரமாட்டேன்னு அண்ணா சொல்லிடுறாரு. இதுக்கான பலாபலனை நீ அனுபவிக்க அப்படின்னு சுடுமூஞ்சியோட ராஜா சொல்லிட்டு போகிறாரு. சொல்லிட்டு போயிட்டு அந்த இடத்த வந்து பிடி சாம்பலாக்கணும், சொர்க்கம் மாதிரி இருக்கிற இடம் நரகம் மாதிரி போகணும், சொர்க்கத்தில் நகரம் இரு பரம்பரைக்கும் இது தெரியணும் அப்படின்னு சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்க. இப்போ அறிஞர் அண்ணாவுடைய சிறு சிறுகதைகள்னாலே செவ்வாழை, அறிஞர் அண்ணா செவ்வாழை தோட்டம் வச்சுருந்தாருங்கிற ஒரு கதை உங்களுக்கு ஞாபகத்துக்கு வரணும். சும்மா கதைக்காக சொல்கிறேன். இதில் எந்த ஒரு சிறுகதை கொடு கொடுத்து கேட்டாலும் நீங்கள் ஆன்சர் பண்ணிடலாம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நாவல். நாவல் எம்ஏ படித்த எல்லாருக்குமே தெரியும். குமரி கோட்டம், கலிங்கராணி, ரங்கோன் ராதா, குமஸ்தாவோட பெண்ணு, பார்வதி பிஏ, இது எல்லாமே நமக்கு தெரியும். சரிங்களா? நாவல் இல்லை இதோட கண்டினியூ ஸ்டோரியாக சொல்லணுனாலும் நான் சொல்கிறேன். அப்போ ரெண்டு பரம்பரைக்கு தெரியணும்னு சொன்னாரா, அந்த ரெண்டு பரம்பரை யார் யார் அப்படின்னா, குமரி கோட்டத்தில் இருக்க கலிங்கராணிக்கும் குமஸ்தாவோட பெண்ணாக இருக்க ரங்கோன் ராதாவுக்கும் தெரியணும் அப்படின்னு சொல்கிறாரு. கும குமரி கோட்டத்தில் இருக்கக்கூடிய க ரெண்டு பரம்பரை சொன்னோமா, ஏற்கனவே ஒரு கதை சொல்லணும், அதோட தொடர்ச்சியாக பண்ணுறேன். ஆனால் இதெல்லாம் நாவல். சரிங்களா? அறிஞர் அண்ணா வந்து செவ்வாழை தோட்டம் வச்சுருக்காரு. ராஜா வந்து ராஜாதி ராஜா வந்து புலிநகம் கொடுத்து கேட்குறாரு, தரமாட்டேன்னு சொல்கிறாரு தே செவ்வாழை பழத்தை. உடனே ப இதோட பலாபலன் அணிவிப்பன் ராஜா சொல்லி சுடுமூஞ்சி மாதிரி கோவத்தை காட்டிட்டு போகும்போது இந்த இடத்த பிடி சாம்பல் ஆக்குங்க, சொர்க்கம் மாதிரி இருக்கிற இடம் நரகமாக வரணும், இது இரு பரம்பரைகளுக்கு தெரியணும்னு சொல்கிறாரு. அந்த இரு பரம்பரை என்னென்னு நாவலில் பார்க்குறோம். அந்த இரு இரு பரம்பரை என்னென்னது? ஒன்று குமரிக்கோட்டத்தில் இருக்கக்கூடிய கலிங்கராணி, இன்னொன்று குமாஸ்தாவின் பெண்ணான ரங்கோன் ராதா, இவங்களுக்கெல்லாம் தெரியும்னு சொல்கிறாங்க. பார்வதி பி வந்து நாவல் தான், இது அறிஞர் அண்ணாங்கிறது சின்ன பிள்ளைக்கு கூட தெரியும். அதனால் அதுக்கு அதுக்கு கதை சொல்லணும்னு அவசியம் இல்லை. சரிங்களா? இதெல்லாம் சிறுகதைக்கும் நாவலுக்கும் ஒரு கதை சொல்லிட்டோம். இதை தவிர்த்து நாடகங்கள்லேயும் அறிஞர் அண்ணா வருவார், கண்டிப்பாக ஞாபகத்தில் வச்சு வச்சுக்கணும். அறிஞர் அண்ணாவோட வேலைக்காரி வந்து ஒரு நாடகத்தில் நடிக்க போகிறாங்க. அறிஞர் அண்ணாவோட வேலைக்காரி வந்து ஒரு நாடகத்தில், ஏன்னா இதெல்லாம் நாடகம்னு ஞாபகத்தில் வரணும். அறிஞர் அண்ணாவோட வேலைக்காரி வந்து ஒரு நாடகத்தில் நடிக்க போகிறாங்க. அங்கே சந்திரமோகன் அப்படிங்கிறவரை ஒரு இரவில் வந்து சந்திக்கிறாங்க. சந்திக்கும் போது அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு சந்திரோதயத்தை பார்க்குறாங்க. அந்த சந்திரோதயம் பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு கண்ணாயிரம் உலக ஞாபகத்துக்கு வந்து ஒரு சொர்க்க வாசலுக்குள்ளே நுழைஞ்சு இன்ப ஒளியை அடையிறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. இதை பற்றி அறிஞர் அண்ணா ஒரு கடிதம் எழுதுறாரு. யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா தம்பிக்கு. எங்க இதெல்லாம் நாடகம், கடித இலக்கியம் வந்து அறிஞர் அண்ணா எழுதுனது தம்பிக்கு, சரிங்களா? அதுக்கடுத்து கடிதம் எழுதிட்டு அவர் ஒரு ஆய்வு பண்ணுறாரு. ஏ தாழ்ந்த தமிழகமே அப்படின்னு. இந்த இது வந்து ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு தேர்வில் கேட்கப்பட்டது. ஏ தாழ்ந்த தமிழகமே வந்து அறிஞர் அண்ணாவுடையது. அதுக்கடுத்து ஏ தாழ்ந்த தமிழகமே அப்படின்னு சொல்லிட்டு ஆரிய மாயையில் நீங்களாம் இருக்கீங்க, ரோமாபுரி ராணியை பற்றியும் கம்பரசத்தை பற்றியும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அவர் சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்க. இப்போ அறிஞர் அண்ணானாலே ஒரு ஸ்டோரி கடகடா நீங்கள் சொல்லி முடிச்சிடலாம். அறிஞர் அண்ணா வந்து என்ன செய்கிறாரு, திராவிட நாட்டில் வந்து இதெல்லாம் இதழ்களுக்கு வரணும். அறிஞர் அண்ணா திராவிட நாட்டில் இருக்க காஞ்சி ஊரில் வந்துட்டு செவ்வாழை தோட்டம் வச்சுருக்காரு. அந்த செவ்வாழை தோட்டத்தில் வந்து ராஜாதி ராஜா புலிநகத்தை கொடுத்து செவ்வாழை கேட்குறாரு. கொடுக்க முடியாதுன்னொடனே என் பல இதுக்கான பலாபல நான் அனுப்புவேன்னு சுடுமுஞ்சியோடு சொல்லிட்டு போகிறாரு. இந்த இடத்த பிடி சாம்பல் ஆக்குங்க, சொர்க்கத்தில் சொர்க்கமாக இருக்கிற இடம் நகரமாக இருக்கணும், சொர்க்கத்தில் நகரம். இது வந்து ரெண்டு பரம்பரைக்கு தெரியணும்னு சொல்கிறாரு. அந்த ரெண்டு பரம்பரை என்னென்னு பார்த்தீங்கன்னா க குமரி கோட்டத்தில் இருக்க கலிங்கராணியும் குமஸ்தாவின் பெண்ணான ரங்கோன் ராதாவுக்கும் தெரியணும்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் நாவல்களில் வரணும். பார்வதி பிஏவும் நாவல். அதுக்கடுத்து ஒரு நாடகம் வருது. ப என்ன நாடகம்னு பார்த்தீங்கன்னா அறிஞர் அண்ணாவோட வேலைக்காரி ஒரு நாடகத்தில் நடிக்க போகிறாங்க. நாடகத்தில் நடிக்க போகும்போது ஒரு சந்திரமோகன் அப்படிங்கிறவரை ஒரு இரவு சந்திக்காங்க. சந்திக்கும் போது அவங்க ரெண்டு பேரும் ஒரு சந்திரோதயத்தை பார்க்குறாங்க. பார்க்கும்போது அது பா சந்திரோதயம் பார்க்கும்போது கண்ணாயிரம் உலகத்துக்குள்ளே நுழையிறாங்க. அந்த உலகத்தில் வந்து ஒரு சொர்க்கவாசல் வழியாக போய் இன்ப ஒளியை அடைஞ்சிடறாங்க. இதை வந்து கடிதமாக தம்பிக்கு எழுதுறாரு அறிஞர் அண்ணா. எழுதுனதுக்கப்புறம் ஒரு ஆய்வு நூல் கடிதம் எழுதிட்டாரு. அதுக்கடுத்து ஆய்வு நூலுக்கு வர்றாரு. ஆய்வு நூலில் என்ன சொல்கிறாரு, ஏ தாழ்ந்த தமிழகமே, நீ ஆரிய மாயையில் இருக்க, ரோமாபுரி ராணிகளை பற்றியும் கம்பரசத்தை பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்கணும்னு சொல்கிறாருன்னு கதையாக சொல்லியிருக்கிறேன். இதெல்லாம் அவருடைய ஆய்வு நூல்கள். ஏ தாழ்ந்த தமிழகமே, ஆரியமாயை, ரோமாபுரி ராணி, கம்பரசம். சரிங்களா? அதுக்கடுத்து வந்துட்டு சிறுகதையில் நம்ம யாரை பார்க்குறோம்னா வல்லிக்கண்ணன். வள்ளிக்கண்ணனுடைய ஆய்வு நூல் பார்த்திங்கன்னா புதுக்கவிதையின் தோற்றமும் வளர்ச்சி, சாகித்ய அகாடமி பரிசு பெற்ற நூல். அதனால் வல்லிக்கண்ணன் ரொம்ப முக்கியமானவர். அவருடைய சிறுகதை கண்டிப்பாக நம்ம படித்தே ஆகணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா வல்லிக்கண்ணன் அப்படின்னாலே நமக்கு நல்லா தெரியும், புதுக்கவிதையின் தோற்றம் வளர்ச்சி. நான் லெவன்த் யூனிட்டுக்கு இந்த புத்தகம் முழுவதுமே வாங்கி படித்தேன். இந்த புக்கு படிக்க ரொம்ப எ எளிமையாக இருக்கும், ரொம்ப க கடினமாக இருக்கும். இந்த புக்கு படித்ததுக்கான இரண்டு வினாவை அந்த தேர்வில் நான் அட்டன் பண்ணேன். எந்த இடத்துல உழைப்பு போடுறோமோ அதுக்கான பலன் நமக்கு இருக்கும்.
இப்போ வல்லிக்கண்ணன் பார்க்கலாம். வல்லிக்கண்ணனோட ஆய்வுன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். புதுக்கவிதையின் தோற்றமும் வளர்ச்சியும். வல்லிக்கண்ணன் முத முதல்ல ஒரு சிறுகதை எழுதுறாரு. அந்த சிறுகதைக்கு அவருக்கு சந்திரகாந்த கல் கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்க. வல்லிக்கண்ணன் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு ஒரு சிறுகதை எழுதுறாரு. அவருக்கு பரிசு என்ன கிடைக்குது? சந்திரகாந்த கல். ஏன்னா அதுதான் அவருடைய ஃபஸ்ட்டு சிறுகதை. அந்த சந்திரகாந்த கல்லை வந்து என்ன செய்கிறாரு அப்படின்னா ஒரு நாட்டியக்காரிக்கு கொடுக்குறாரு. அந்த நாட்டியக்காரி பேர் என்னென்னா கல்யாணி. அந்த கல்லை வ சந்திரகாந்த கல்லை வாங்கினதும் அவள் ஒரு பெரிய மனுஷியான மாதிரி அவள் உணர்றா. பெரிய மனுஷி ஆனதுக்கப்புறம் பா பார்க்குற என்னென்ன பார்க்குறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆண் சிங்கம் வந்து அப்படியே நடந்து போகுது, ஒரு அன்னக்கிளியும் போகுது. வானம் பார்த்திங்கன்னா ஒரு செவ்வானமாக அழகாக இருக்குது. அந்த செவ்வானத்தில் ஒரு விடிவெள்ளி இருக்குது. இதை நினச்சி அவளுக்கு ஒரு நினைவு ஏற்படுது. இதுதான் நினைவுச்சரம். சரிங்களா? வல்லிக்கண்ணன் முத முதல்ல ஒரு நூ சிறுகதை எழுதுறாரு. அவருக்கு பரிசாக சந்திரகாந்த கல் கிடக்குது. அதை ஒரு நாட்டியக்காரிக்கு கொடுக்குறாரு. அந்த நாட்டியக்காரி பேர் கல்யாணி. அந்த கல்லை வாங்கினோடனே அவளுக்கு ஒரு பெரிய மனுஷன் ஆறா. அவள் பார்த்த மொதல் ரெண்டு என்னென்னா ஒரு ஆண் சிங்கத்தையும் ஒரு அன்னக்கிளியையும் பார்க்குறா. பார்த்துட்டு வானத்தை பார்க்கும்போது வானம் முழுவதும் செவ்வானமாக ஒரு விடிவெள்ளி தோற்றத்தோடு இருக்குது. இதெல்லாம் அவளுடைய நினைவுச்சரங்கள்லாம் வந்துட்டு போகுது. இது இல்லாமல் வள்ளிக்கண்ணனுடையது. சரிங்களா? அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா அசோகமித்திரன். அசோகமித்திரனுக்கு வந்து என்னென்ன சிறுகதை? அப்பாவின் சிநேகிதர், உரிமை வேட்கை, கிராமத்து அத்தியாயம், புலிக்கலைஞன், வாழ்விலே ஒரு முறை, இதெல்லாம் இவருடைய சிறுகதைகள். அசோகமித்திரனும் சாகித்ய அகாடமி பரிசு பெற்றவர். இவரும் ரொம்ப முக்கியமானவர். இந்த அப்பாவின் சிநேகிதர் வந்து இதுக்கு முன்னாடி டிஆர்பியில் வினாவிலே கேட்கப்பட்டது. அதனால் இவருக்கு முக்கியத்துவம் கொடுத்து பார்த்துக்கோங்க. இதுக்கு ஒரு ஸ்டோரி சொல்லிடுறேன். அசோகமித்திரனுடைய அப்பாவோட சிநேகிதர், அசோகமித்திரனோட அப்பா சிநேகிதர் வந்து ஒரு உரிமை வேட்கைக்காக கிராமத்தில் போய் ஒரு அத்தியாயம் ஏற்படுத்துகிறார், புதிய அத்தியாயம் ஏற்படுத்துகிறாரு. அந்த அத்தியாயத்தில் ஒரு புலி கலைஞனை பற்றி தான் சொல்கிறாரு. வாழ்விலே ஒரு முறைனாலும் அந்த புலிக்கலைஞன் மாதிரி நம்ம வாழணும் அப்படின்னு சொல்கிறாரு. அசோகமித்திரனோட அப்பாவோட சிநேகிதர் வந்து உரிமை வேட்கைக்காக ஒரு கிராமத்தில் போய் ஒரு அத்தியாயம் எழுதுறாரு. அந்த அத்தியாயத்தில் வந்து புலிக்கலைஞனை போல் நம்ம இருக்கணும்னு சொல்கிறாரு. அவங்களுடைய கஷ்டங்களை சொல்கிறாரு. சொல்லிட்டு வாழ்விலே ஒரு முறைனாலும் புலிக்கலைஞனை போல் வாழணும்னு சொல்கிறாரு. இது வந்து ஒரு ஸ்டோரி அசோகமித்திரனுக்கு. சரிங்களா? இதோட சிறுகதை முடிஞ்சிருச்சு. இதுக்கடுத்து நம்ம வந்து பார்க்க வேண்டிய பகுதி என்னன்னு பார்த்தீங்கன்னா நாவல் தான் பார்க்கணும். சரிங்களா? நா நாவலில் வந்து கல்கி, சாண்டிலியன் அப்படி சமூக நாவல், வரலாற்று நாவல்கள், துப்பறியும் நாவல்கள் மூணு பகுதி இருக்குது. மூணு பகுதியும் பிரித்து பிரித்து ஒன்று ஒன்றா நம்ம பார்த்து முடிச்சிடலாம். நன்றி, வணக்கம்.